அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்று தராவீஹ் தொழுகையில் சூரா கஹபினுடைய மிச்ச பாதியும் சூரா மரியம் தாஹா முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டு சூரா அம்பியா துவங்கப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல சூரா மரியம்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொட்டில் குழந்தையாக இருக்கும் பொழுது பேசின வார்த்தைகளை அல்லாஹு தாலா அப்படியே பதிவு செஞ்சு வச்சிருக்கான். சூரா மரியம்ல முப்பது, முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு இந்த நாலு ஆயத்திலையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பேசினாங்கிறத அல்லாஹ் குர்ஆன்லயே அப்படியே வச்சிருக்கான். கால இன்னி அபுதுல்லாஹ் ஆதானியல் கிதாப வஜஅலனி நபியா வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்த் வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா வபர்ரம் பிவாலிததி வலம் யஜஅல்னி ஜப்பாரன் ஷகியா வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம அமூத்து வ யௌம உபஅஸு ஹய்யா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பேசுறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் யாருடைய ஆண் துணியினுடைய தீண்டுதலும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் அவர்கள் அற்புதமாக குழந்தை பெற்றெடுத்த பொழுது ஊருக்குள்ளார போறாங்க. ஊர் என்ன பேசும்? தப்பா பேசும். நீ அப்படிப்பட்ட ஆள் இல்ல, உன் குடும்பம் அப்படிப்பட்ட ஆள் இல்ல, பிறகு எப்படி இந்த குழந்தை வந்துச்சு, வாயை திறக்காம வேற இருக்க, கேட்டா நோன்பு அப்படிங்கிற, மௌன விரதம் இருக்கிற அப்படின்னா திரும்ப திரும்ப கேள்வி கணைகளை கொடுக்கும் பொழுது மரியம் அம்மா மடியில இருக்க குழந்தையை தான் கை காட்டினாங்க. அஷாரத் இலை, மடியில இருக்கிற ஈசா அலைஹிஸ்ஸலாமா கையை காட்டுறாங்க. அப்புறம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டில் குழந்தையாக பச்சை குழந்தையாக இருக்கும் பொழுது வாய் திறந்து பேசுறாங்க. இப்ப நம்ம இந்த செய்தியை தான் பார்க்க போறோம். தொட்டில் குழந்தையாக பச்சை குழந்தையாக இருக்கும் பொழுது யாரெல்லாம் அப்படி பேசியிருக்காங்க, எத்தனை பேர் பேசியிருக்காங்க அப்படின்னா குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில சுமார் ஆறு குழந்தைகள் அப்படி பேசியிருக்கு. இதே மாதிரி ஒரு முக்கியமான சந்தர்ப்பங்கள்ல ஆறு குழந்தைகள் பேசியிருக்கு. ஒன்னாவது இதுல வர்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
ரெண்டாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு சாட்சி சொன்ன அந்த குழந்தை. யூசுப் சூரா ஓதும் போதெல்லாம் வருஷ வருஷம் நம்ம அதை கேள்விப்பட்டிருப்போம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அரசருடைய மனைவியுடைய சூழ்ச்சியில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிக்கும் பொழுது என்ன தீர்வு, எப்படி இதுல தீர்வு காண்றது அப்படின்னு எல்லாம் மொழி பிதுங்கி இருக்கும் பொழுது அந்த குழந்தை வந்து பேசிச்சு, இப்படி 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 தீர்வு காணலாம் அப்படின்னு. அதெல்லாம் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், அதனால அதை விட்டுருவோம். ரெண்டாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு உள்ள அந்த குழந்தை. மூணாவது ஃபிரௌனுடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவம். அந்த குழந்தை பச்சை குழந்தையா இருக்கும்போது பேசிச்சு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மிஅராஜுக்கு போகும் பொழுது ஒரு இடத்துல அவ்வளவு வாசனை, அப்படி வாசனை மூக்கு துளைக்குது, கஸ்தூரியை விட நறுமணமா இருக்குதே இந்த இடம், இந்த இடம் என்ன இடம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இது யாரு இடம் என்ன எல்லா செய்தியும் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அறிவிக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இதுதான் வந்து மாஷிதாவும் அவருடைய குடும்பமும் தங்கி இருக்கக்கூடிய பகுதி. யாரு மாஷிதா? ஃபிரௌனுடைய காலத்துல ஃபிரௌனுடைய மாளிகையில ஃபிரௌனுடைய குடும்பத்துக்கு அங்க உள்ள பெண்களுக்கெல்லாம் கூந்தல் சீவி விடக்கூடிய ஒரு பணியாளராக இருந்தவங்க தான் மாஷிதா. ஹேர் ட்ரெஸ்ஸரா இருந்தவங்க தான் மாஷிதா. ஃபிரௌனுடைய மனைவிக்கு, குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் தலை சீவி விடுவாங்க. அப்படி ஒரு தடவை மாஷிதா ஃபிரௌனுடைய மகளுக்கு தலை சீவி விட்டுக்கிட்டு இருக்கும்போது, இதெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி ஒரு தடவை மாஷிதா வந்து ஃபிரௌனுடைய மனைவி மகளுக்கு தலை சீவி விட்டு இருக்கும் போது சீப்பு கை தவறி கீழே விழுந்துருது. குனிஞ்சு சீப்பு எடுக்கும் போது பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி மாஷிதா எடுக்கிறாங்க. அப்ப மக கேக்குறா, அல்லான்னு சொன்னது என்னுடைய தகப்பனாரத்தான ஃபிரௌனத்தான சொன்னேன் அப்படின்னு. இல்ல, உன் தகப்பனார நான் சொல்லல, உன் தகப்பனாரையும் என்னையும் நம்மையும் படைத்த ரப்புல் ஆலமீனை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா முத முதல்ல ஓப்பனா சொல்லுது. அது வரைக்கும் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம மறைமுகமா அல்லாஹ் ரசூலை ஏத்துக்கிட்டு இருந்தவங்க ஓப்பனா சொல்லிடுறாங்க, உன்னுடைய தகப்பனார சொல்லல, உன்னுடைய தகப்பனாரையும் என்னையும் நம்மையும் படைத்த அந்த ரப்புல் ஆலமீனோட பேரை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே மகன் நேரா போய் யார்கிட்ட சொல்லிடுது, ஃபிரௌனுக்கு சொல்லிடுது, இந்த மாதிரி மாஷிதா பேசுறா அப்படின்னு. அவனுக்கு கோபம் வந்துருச்சு. அவன் தான் ஆனா ரப்புக்குல் முல் ஆளான்னு சொல்லிட்டு இருக்கான், நான் தான் உலகத்திலே பெரிய கடவுள்னு சொல்லியிருக்கான். நேரா வந்து தண்டனை இப்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பு மூட்டை சொல்லிட்டான். செம்பு குண்டாவை வச்சு அதுல எண்ணெயை ஊத்தி நல்லா கொதிக்க விடுங்க அப்படின்ட்டான். கூப்பிடு மாசித்தாவையும் மாசித்தாவுடைய குடும்பத்தையும் கூப்பிட்டு அப்படின்னு மாசித்தா அவங்களுடைய கண் முன்னாடியே அவங்க குடும்பத்துல ஒவ்வொருத்தரா அந்த எண்ணெய் கொப்பரையில போடுறான். கொதிக்குது எண்ணெய். மாசித்தா கையில வேற ஒரு பச்சை குழந்தைய வச்சிருக்காங்க. மாசித்தா கண்ணு பார்க்க பார்க்க முதல்ல அவங்க வீட்டுக்காரரை போடுறான். அப்பயும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எனக்கு அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ் தான் இறைவன். அப்படி ஒவ்வொரு குழந்தையா போட்டுக்கிட்டே வரும் பொழுது கடைசியா இப்ப மாசித்தாவும் கையில இருக்கக்கூடிய அந்த பச்சை குழந்தையும் தூக்கி போட போறான். இழுத்துட்டு வந்து போடுங்க அப்படின்னு. பச்சை குழந்தையை தூக்கி போடும்போது பச்சை குழந்தையும் சேர்ந்து என்ன கொப்பரைக்குள்ளார போகும்போது போக போகுதே அப்படின்னு நினைக்கும் போதுதான் மாசித்தா உங்களுக்கு வந்து அப்படியே கல்புலாம் நடுங்குது. கல்புலாம் நடுங்கும் போது எல்லாத்தையும் போடும் போதும் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தவங்க பச்சை குழந்தையோட நானும் போக போறேனே அப்படி என்னோட சேர்ந்து இந்த பச்சை குழந்தையும் வாயறியாத ஜீவனும் போக போகுதே அப்படிங்கும் போது மாஷிதாவுக்கு கொஞ்சம் நடுக்கம் வருது. அப்ப அந்த குழந்தை பேசுச்சு, என் அன்பு தாயே நீங்க பயப்படாதீங்க, லா தஹசன் இன்னைக்கு அன்தி அலல் ஹக்கில் முபீன், நீங்க வந்து தெளிவான சத்தியமான மார்க்கத்துல இருக்கிறீங்க, அதனால நீங்க எதை நினைச்சு பயப்படாதீங்க. இன்னைக்கு இந்த எண்ணெய் கொப்பரையை விட நாளைக்கு மறுமையில் நாள் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை பயங்கரமா இருக்கும், அதனால நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி எப்படி வந்து கண்ணு முன்னாடி நம்ம குடும்பம் கருகி போச்சோ அதே மாதிரி நாமளும் கருகி போலாம் அப்படிங்கிற அடிப்படையில அந்த குழந்தை பேசுது. ஃபிரௌன் தூக்கி போறதுக்கு முன்னாடி மாசித்தா ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறாங்க, கடைசி ஆசையா, என் குடும்பத்தை போட்டுட்ட என்னையும் இப்ப நீ போட போற, ஆனா இதுல கிடைக்கிற எல் கருகி போய் கிடைக்கிற எல்லா எலும்புகளையும் ஒரு சேலையில சுத்தி ஒரே கபூர்ல நீ அடக்கம் பண்ணிரு அப்படிங்கிற வேண்டுகோள் மட்டும் வைக்கிறாங்க. அந்த வேண்டுகோளையும் அவன் ஃபிரௌன் வந்து அதெல்லாம் பண்ணிடுறேன், நான் நீ சொல்ற மாதிரியே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரியே தூக்கி எண்ணெய் கொப்பரையில பச்சை குழந்தையோட மாசித்தாவும் போடுறான். அப்ப அந்த குழந்தை பேசினது இது வந்து மூணாவது. முதல் இது ஈசா அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, மூணாவது இந்த மாசித்தா அம்மையாருடைய வரலாறு. நாலாவது ஜுரைஜ் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. இவங்களும் பனு இஸ்ராயல் காலத்துல உள்ளவங்க தான். பனு இஸ்ராயல் காலத்துல வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு இறை நேசர் வலி. இந்த ஜுரைஜ் வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா தக்பீர் கட்டி தொழுகிறாங்க. தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது அவங்க அம்மா கூப்பிடுறாங்க, திரும்ப திரும்ப கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. பதில் தொழுகையில இருக்கனால பதில் சொல்லல, பேசல. அவங்க அம்மா ஒரு கட்டத்துக்கு மேல கோபமாயி, நான் கூப்பிட்டு நீ பதில் சொல்ல மாட்டேங்கிறியா, அல்லாஹ் உன்னை வந்து விபச்சாரியினுடைய முகத்துல முழிக்காம உன்னை மூத்தாக்க மாட்டான், யா அல்லாஹ் நீ மூத்தாக்க கூடாது இவரை அப்படின்னு கையேந்தி துவா செஞ்சிடறாங்க. யாரு? சொந்த மகனுக்கே.
தவறான உறவுல இவனை மீள மூழ்கடிக்காம இவனை நீ மூத்தாக்க கூடாது அப்படின்னு அம்மா துவா செஞ்சிடறாங்க. காலம் போகுது. போகும் பொழுது தவறான உறவுக்கு ஒரு விலை மாது அழைக்கிறான். யாரு? ஜுரைஜ் அவங்கள. ஜுரைஜ் அவங்க என்னதான் வந்து இது பண்ணாலும் அவங்க மனம் தளராம அவங்க அல்லாஹ்வுடைய பயத்தோட அவளை தட்டி கழிச்சிடுறாங்க. அவ என்ன பண்றா, என்னையவே நீ வேணாம் அப்படிங்கிறியா, நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு ஆடு மேய்க்கிறவன்கிட்ட போய் புல்ல கொடுத்துட்டு அந்த புள்ளையோட வந்து ஊருக்குள்ளார வந்து சொல்றான், இது ஜுரைஜுக்கும் எனக்கும் பிறந்த குழந்தைதான் இது அப்படின்னு. அந்த ஊர் மக்களுக்கு ஆச்சரியமா போயிடுது. எவ்வளவு பெரிய நல்ல மனுஷன், எவ்வளவு பெரிய நல்ல ஆளு, இறைநேசர், வலியுல்லா, அவுலியான்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம், இப்படி போய் ஒரு தகாத வேலையை பண்ணிட்டு வந்துட்டாரு அப்படின்னு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாமலே ஜுரைஜ் அவங்க தங்கியிருக்க அந்த வீட்டை எல்லாம் இடிக்க ஆரம்பிச்சாங்க. மேல இருந்து கீழே வாங்க, தெருவுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வீடை எல்லாம் இடிச்சு நாசமாக்குறாங்க. நாசமாக்கணும்னே அப்ப வந்து ஜுரைஜ் அமைதியா இருக்காங்க. எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க, இது எனக்கு பிறந்த குழந்தை கிடையாது, நான் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது அப்படின்லாம் வந்து சொல்லியும் கூட வீட்டை இடிச்சிடுறாங்க. அவரை வந்து நடு ரோட்டில் நிக்க வச்சிடுறாங்க. அப்ப ஜுரைஜ் அவங்க வந்து ஒரு வேலை பண்ணாங்க. நேரா ஒண்ணு செஞ்சுட்டு போய் ரெண்டு ரக்கா கொடுத்துட்டு வந்து அந்த பச்சை குழந்தைகிட்ட வந்து கேட்கிறாங்க, உன்னுடைய தகப்பன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்ப அந்த பச்சை குழந்தை வாய் திறந்து பேசிச்சு, என்னுடைய தகப்பன் வந்து இந்த ஆடு மேய்க்கிறவன் தான் அப்படின்னு ஊரு முன்னாடி எல்லாம் எல்லாத்துக்கு முன்னாடி அந்த பச்சை குழந்தை பேசணும்னே ஊர் மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். ஏன்னா பச்சை குழந்தை பொய் சொல்லாது, எந்த பாவம் அறியாத சிசு பொய் சொல்லாது, அப்படி குழந்தை பேசுறதே ஒரு ஆச்சரியம்னு. அப்புறம் கடைசியா வந்து அந்த அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் எல்லாம் வருத்தப்பட்டு உங்க மாளிகையை உங்க வீட்டை நாங்க தங்கத்துல கட்டி கொடுக்குறோம், மன்னிச்சிருங்க அப்படின்னு ஊர் மக்கள்லாம் சொல்லும் போது கூட ஜுரைஜ் அவங்க எனக்கு தங்கத்துல எல்லாம் கட்டி கொடுக்க வேணாம், எப்படி என் வீடு மண் வீடா இருந்துச்சோ அதே மாதிரி நீங்க மண் வீடா கட்டி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ஜுரைஜ் அவங்க சொல்றாங்க. இது வந்து ஒரு சம்பவம். அடுத்து இது வந்து மொத்தம் நாலாச்சு. ஒண்ணு ஈசா அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது யூசுப் நபி காலத்தில் நடந்தது, மூணாவது மாஷிதா, நாலாவது ஜுரைஜ் அவங்க விஷயத்துல நடந்த அந்த சம்பவம். அஞ்சாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃப்ல பதிவான ஒரு ஹதீஸ். இதே மாதிரி பனு இஸ்ராயல் காலத்துல உள்ள சம்பவம்னு இதை சொல்லப்படுது. ஒரு அம்மா பால் கொடுத்துட்டு இருக்காங்க தான் குழந்தைக்கு. பா வெளியில உட்காந்து திண்ணையில உட்காந்து பால் கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு அழகான ஒரு வாலிபர் அப்படியே குதிரையில ஏறி அப்படியே போய்கிட்டே இருக்காரு. அதை அப்படியே பாக்குறாங்க அந்த அம்மா, என் மகனை இந்த மாதிரி வந்து நீ ஆக்கிரியா அல்லாஹ் அப்படின்னு துவா செய்யறாங்க. பால் குடிச்சுக்கிட்டு இருந்த குழந்தை வாயை எடுத்துட்டு இருந்து சொல்லிச்சா, யாரெல்லாம் என்னை இவரை மாதிரி ஆக்கிராத அப்படின்னு.
அம்மாவுக்கு ஆச்சரியம். அதே மாதிரி அடுத்து வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு அழகு இல்லாம அழுக்கும் சிக்குமா ஒரு பொண்ணு ஒண்ணு கிராஸ் பண்ணி போறாங்க. அப்ப அந்த அம்மா வந்து குழந்தையுடைய அம்மா துவா செஞ்சாங்களாம், இந்த பொண்ணு மாதிரி என் மகனை ஆக்கிராத அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்களாம். உடனே அப்பயும் அந்த குழந்தை பால் குடிச்சுக்கிட்டு இருந்த அந்த குழந்தை வாயை எடுத்துட்டு, இவ இந்த பெண்ணு மாதிரிதான் நான் வரணும், இந்த பெண்ணு மாதிரி என்னை ஆக்கிரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வந்து எதிரில் பேசிட்டான். அப்ப வந்து அந்த அம்மா கேட்டு ஆச்சரியமாவும் கேட்கிறாங்களே, இவ்வளவு நல்லா பேசுறியே, சரி ஏன் அப்படி வேணாங்கிற, அழகு வேணாங்கிற, அசிங்கத்தை நீ ஆசைப்படுற, என்ன விஷயம் அப்படின்னா, அப்ப அந்த குழந்தை சொல்லிச்சா, நீ அழகான ஒரு வாலிபனை பார்த்து இப்படி ஆகணும்னு ஆசைப்பட்டையே, அவன் பிற்காலத்துல கொடுங்கோல் மன்னனாக வருவான், அவனை மாதிரி ஆகக்கூடாது, அல்லாவுக்கும் ரசூலுக்கும் பிடிக்காத வாழ்க்கையை வாழுவான், அவனை மாதிரி நான் ஆகக்கூடாது. ரெண்டாவது, நீ போனையே ஊர்ல எல்லாம் சேர்ந்து அவளை வந்து அவ திருடி தவறான உறவுல உள்ளவ, தவறான வந்து உறவு வச்சுக்க கூடியவ அப்படின்னு ஊர்லாம் சொல்லுதே ஒழிய, அசல் அவர் அந்த அம்மா அவங்க ரொம்ப நல்ல பெண்மணி, அதனாலதான் நான் அவளை மாதிரி ஆகணும்னு துவா செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை பேசின வரலாற அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்ல புகாரி ஷரீஃப்ல இது பதிவானது. இது அஞ்சாவது. கடைசி ஆறாவது வசமாயி தாத்தில் புரூஜ் ஒரு சூறா இருக்கு. அம்மா ஜுசுல கடைசியில முப்பதாவது ஜுசுல வசமாயி தாத்தில் புரூஜ்ல இருக்கு. அந்த சூறால வந்து ஒரு சம்பவத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். அதுல என்ன அப்படின்னா, இதே மாதிரி பனு இஸ்ராயல் காலத்துல ஒரு கொடுங்கோல் மன்னன் ஒருத்தன் இருந்தான். அவன் யாரெல்லாம் ஈமான் கொண்டாங்களோ அவங்கள வந்து ஒரு பெரிய குழி தோண்டி நெருப்பு பயங்கரமா மூட்டி அந்த நெருப்புல அப்படி உயிரோட எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அறிவிப்பு செஞ்சு யாரெல்லாம் முஃமினாக முஸ்லீமா இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் அப்படி உயிரோட தள்ளணும் அப்படின்னு சொல்லி முடிவு அப்படி தள்ளிக்கிட்டு இருக்கான். அந்த ஆயத்திலே சூறாலே அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வமா நகமு மின்ஹும் இல்லா யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீத். ஏன் அவங்க வேதனை செய்யப்பட்டாங்க, ஏன் இவ்வளவு தூரம் சித்திரவதை செய்யப்பட்டாங்க அப்படின்னா, இல்லா யுமினு பில்லாஹில் அஸீஸில் ஹமீத், அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு சொன்னதுக்காக வேண்டி அப்படி அவங்க வந்து தீக்கிரையானாங்க அப்படின்னு அந்த சூறால அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படி எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு பச்சை குழந்தையோட இதே மாதிரி ஒரு அம்மா வந்து நிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கும் அதே மாதிரி தயக்கம், எப்படி நான் இந்த குழந்தையோட நான் இந்த குல குழிக்குள்ளார விழுகிறதா இல்ல குழந்தையை விட்டுறதா என்ன செய்யறது அப்படின்னு இருக்கும்போது அப்பையும் அந்த குழந்தை பேசினதாக இந்த ஹதீஸ் வந்து சுஹைப் இப்னு சுஹைப் இப்னு சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்க இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து தங்களுடைய முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யறாங்க.
சுஹைப் இப்னு சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அந்த பச்சை குழந்தையும் அப்ப பேசுச்சு, அம்மா கவலைப்படாதீங்க, நாம எல்லாம் சத்தியத்துல இருக்கோம், இதை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க, நீங்க நம்ம வந்து தாராளமா வந்து உள்ளுக்குள்ளார போறதா இருந்தா ஒரு உள்ளுக்குள்ளார போலாம், நெருப்புல விழுந்து தீக்கிரையாகலாம், ஆனா ஒரு காலம் அல்லாஹ் அல்லாத யாரையும் நாம வணங்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை பேசுச்சு. இந்த குழந்தை பேசுனதை கேட்டுட்டு கூடியிருந்த எல்லாருமே, அது அந்த ஒரே ஒரு குழந்தையினால கூடியிருந்த எல்லாருக்குமே அல்லாஹு தாலா ஹிதாயத்தை நசீபாக்கனா, ஈமான நசீபாக்கனா அப்படின்னு இந்த ஹதீஸை பதிவு செய்யும் போது பதிவு செய்யறாங்க. ஆக மொத்தம் ஆறு குழந்தைகள் குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில் பார்த்தா இந்த ஆறு குழந்தைகள் மிக முக்கியமான சந்தர்ப்பங்களில் வாய் திறந்து இவற்றையெல்லாம் அல்லாஹு தாலா பேச வச்சிருக்கான். சரி, நமக்கான படிப்பினை என்ன அப்படின்னா, நாம உண்மையின் பக்கம் இருந்தோம் அப்படின்னா நம்மள்ட்ட தான் நாம சொல்றதுதான் உண்மை, நாம சொல்றதுதான் சத்தியம், நடந்த விஷயத்துல நாம தான் நம்ம தெளிவா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நாம உண்மையின் பக்கம் இருந்தோம் அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்ட இடையூறாக இருந்தாலும் நிச்சயம் அல்லாஹு தாலா நமக்கு உதவி செய்வான். நாம சொல்றது உண்மை அப்படின்னு இருந்தா, நாம சத்தியத்தின் பக்கம்தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நேர்மையாத்தான் நாம இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, எந்த சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹு தாலா நமக்கு கைவிடவே மாட்டான். எந்த சந்தர்ப்பத்திலையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல அப்படித்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல அப்படித்தான், ஜுரைஜ் அவங்களுடைய விஷயத்துல அப்படித்தான், மாஷிதாவுடைய எல்லா இந்த ஆறு சம்பவங்கள்லையுமே நமக்கான முதல் படிப்பினை, நாம் சத்தியத்தின் பக்கம்தான், உண்மையின் பக்கம்தான், நம்மளுடைய செயல் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் ஊர் உலகமே ஒண்ணு கூடி நம் மீது பழி சுமத்தினாலும் எந்த இக்கட்டிலும் அல்லாஹு தாலா நிச்சயம் நமக்கு உதவி செய்வான். ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் நாம் நம்முடைய ஈமானை இழந்து விடவே கூடாது. என்னைக்கு இது இன்னைக்கு நேத்து இல்ல, பனூ இஸ்ராயேல் காலத்திலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் உங்க வரைக்கும் நமக்கு சான்றுகள் இருக்கு. மாசித்தா நினைச்சிருந்தாங்க அப்படின்னா அப்படியா அப்படின்னு எவ்வளவு ஒரு லக்ஸரியான வசதி வாய்ப்பான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நினைத்திருந்தால் சுகபோகமாக பெண்ணும் பொருளுமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனா எந்த சந்தர்ப்பத்திலேயுமே ஈமான விட்டு கொடுக்கவே இல்லை. அது பனு இஸ்ராயல் காலத்திலிருந்து வழமையா இருக்கு. அப்படிப்பட்ட நபர்கள் இருந்திருக்கின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். அப்துல்லா இப்னு ரவாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி ஏகப்பட்ட சம்பவங்கள். எந்த சூழ்நிலையிலும் ஈமானை அவர்கள் விட்டு கொடுத்ததே கிடையாது. இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம், எந்த சூழ்நிலையிலும் லஞ்சம் வாங்குறது வாங்காத ஆட்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் எவ்வளவு நெருக்கடியாக இருந்தாலும் வட்டி வாங்காத முஃமின்கள் முஸ்லிம்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள்.
இப்படி இந்த ஈமான் என்னைக்கு அறிமுகமாச்சோ, அல்லாஹ் ஒருத்தன் தான் அப்படின்னு என்னைக்கு ஏதோ ஒரு நபியின் மூலமாக மக்கள் கேள்விப்பட்டார்களோ, அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நம்முடைய காலம் வரைக்கும் ஈமானை இழக்காத மக்கள், எந்த நெருக்கடியிலும் இழக்காத மக்கள் இருக்கத்தான் செய்கின்றனர். இதே போன்று நம்முடைய ஈமானை வலுவாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த சம்பவங்களின் மூலமாக நமக்கு சொல்ல வருகின்றான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய ஈமானையும் காலம் உள்ளளவருக்கும் நம்முடைய ஹயாத் மூச்சு இருக்கிற வரைக்கும் இதே ஈமானை ஸ்திரத்தன்மையோடு அல்லாஹு தாலா நமக்கு ஆக்கி தருவானாக.